எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சென்சேஷனலா பேசப்படுற டாபிக்கை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதை கதையா கற்பனையா மித்தா அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறமா கேட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதிகாரத்துல இருக்க ஒருத்தரோட பையன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தற்கொலை பண்ணி இறந்து போறாரு. அந்த உடலை கொண்டு வரணும் அப்படின்னு பிரேதத்தை எடுக்கிறவங்க கிட்ட ஆறு மணிக்கு மேல உடலை எடுக்கிறதுக்கு கேட்கிறாரு. அவரு இல்ல ஆறு மணி ஆயிடுச்சு, இனி எடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. வற்புறுத்தி வேணும்னு சொல்லி இவரை அனுப்பி வைக்கிறாரு. பிரேத உடல்களை எடுக்க போற இவரு அவர் கூட ரெண்டு பேரை கூட்டிட்டு போறாரு. மூணு பேருமா சேர்ந்து அந்த பிரேதத்தை தேடி போறாங்க. அங்க போய் ரொம்ப நேரம் கழிச்சும் பிரேதம் கிடைக்கவே இல்லை. இல்ல வேணாம் அப்படின்னு கைவிட்டரணும்னு நினைக்கிறாங்க. சரி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தேடி பார்ப்போம் அப்படின்னு பத்து நிமிஷம் தேடுறாங்க. தேடினதுக்கு அப்புறமா ஒரு பாறையின் இடுக்குக்கு அடியில ஒரு பிரேதம் கிடைக்குது. அந்த பிரேதத்தை நாலா மடிச்சு ஒரு சாக்கு மூட்டையில கட்டி இழுத்துட்டு போகணும்னு பாக்குறாங்க. ஒரு பத்து அடி இருபது அடிக்கு அப்புறமா அவங்களால அந்த பிரேதத்தை இழுக்க முடியல. சரி ஓய்வெடுப்போன்னு அந்த சாக்கு மூட்டைய ஒரு மரத்துல கட்டிட்டு மூணு பேரும் உட்கார்ந்து ஓய்வெடுக்கிறாங்க. ஓய்வெடுக்கிற சமயத்துல அந்த பிரேதத்துக்கு பக்கத்துல இன்னொரு ஆன்மா அழுகிற சத்தம் கேக்குது. இந்த அழுகிற சத்தம் கேட்டதும் அந்த பிரேதத்தை அங்கேயே விட்டுட்டு இவங்க மூணு பேரும் காலையில வந்து எடுத்துக்கலாம்னு கிளம்பிடுறாங்க. ரெண்டு பேருக்கு தலைவரான ஒருத்தருக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு தூங்கும் பொழுது கன்னத்துல அடிச்சு யாரோ எழுப்பின மாதிரி இருந்திருக்கு. கண்ணை முழிச்சு பார்த்தா அங்க அழுதுட்டு இருந்த ஆத்மாவே என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு கேட்டு அதை பார்த்த இவரு அவர் பாக்கெட்ல இருந்த கடுகையும் மிளகையும் அந்த ஆத்மா மேல எறிகிறாரு. உடனே அந்த ஆத்மா மறைஞ்சு போயிருது. அடுத்த நாள் காலையில மூணு பேருமா போனவங்க இப்ப அஞ்சு பேர் போய் அந்த பிரேதத்தை எடுத்துட்டு வராங்க. இந்த அஞ்சு பேரோட தலைவருக்கு ஒரு சந்தேகம், அவர்கிட்ட நைட்டு பேசின ஆன்மாவும் இந்த பிரேதமும் ஒன்னா அப்படின்னு. அதனால போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டோ கேட்டு வாங்குறாரு. ஆனா அவர்கிட்ட பேசின அந்த ஆன்மாவும் இந்த போட்டோவும் ஒண்ணு இல்லைன்னு தெரியுது. அதே மாதிரி அன்னைக்கு ராத்திரி அவர் வீட்டுல வந்து தூங்கிடுறாரு. நடு ஜாமத்துல அவரோட நண்பர் ஒருவர் உங்களை போலீஸ் கூப்பிடுறாங்க அப்படின்னு இவரை வந்து கூப்பிட்டுட்டு போறாங்க. ஒரு இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் போகும்போதே இவர் கேள்விகளா கேட்டுட்டு போறார். அதுக்கு அந்த நண்பர் பதில் எதுவும் பேசாம ம் ம்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காரு. இதுவும் வேற பாதை. இத சுதாரிச்சுக்கிட்ட இவரு அவர் கையில இருந்த கடுகையும் மிளகையும் அவர் மேல தூக்கி வீசிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. மறுநாள் காலையில அவர் நண்பர்கிட்ட நீங்க என்னை பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்ல நான் வரல அப்படின்னு சொல்றாரு. சந்தேகப்பட்ட ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த அதிகாரியோட பையனுக்கு முன்னாடி வேற ஏதாவது தற்கொலை நடந்திருக்கான்னு செக் பண்ணி போட்டோ கேட்குறாங்க. அந்த போட்டோல இருந்த ஆளும் இவர்கிட்ட பேசின ஆன்மாவும் ஒண்ணு. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் பையனோட உடலை கொண்டு வந்துருங்கன்னு பிரேதத்தை கொண்டு வரவங்க கிட்ட அவங்க அம்மா கதறாங்க.
இவர் சரி போலாம் அப்படின்னு தேடலாம் ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு தேடியும் உடல் கிடைக்கவே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் ஓய்வு எடுக்கலான்னு திரும்பி பார்க்கும்போது ஒரு அழுகுரல் தூரமா கேட்குது. கூட வந்தவங்க எல்லாம் களைப்பாயி இல்லை நாங்க வரலைன்னு சொல்றப்போ இந்த பிரேதத்தை எடுக்கிற தலைவர் மட்டும் அங்க அழுகுரல் கேட்குற இடத்துக்கு போறாரு. அங்க ஒரு உடல் இருக்குது. அந்த உடலை நாலா மூணா மடிச்சு சாக்குல போட்டு மேலே கொண்டு வந்து உறவினர்கள் கிட்ட கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி பல அமானுஷ்யங்கள் நடக்கிற இடம் தான் குணா கேவ்ஸ். kodaikanal எவ்வளவு அழகான இடம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அழகான இடத்துல தான் ஆபத்தும் இருக்கு. இந்த குணா கேவ் நூறு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரங்களால கண்டுபிடிக்கப்பட்டது. மூணு பில்லர் ராக்கோட அடிவாரம் தான் இந்த குணா கேவ். ஆங்கிலேயர் ஒருத்தர் இந்த குணா கேவ் வழியா நடந்து போகும்போது ஒரு நாலு அஞ்சு முறை உள்ள யாரோ சமைக்கிற மாதிரியும் அங்க சாமான்கள் உருட்டுற மாதிரியும் சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. சரி, உள்ள யாரோ வாழ்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இவரு செக் பண்றதுக்காக ஒரு கேங்கா அனுப்புறாரு. ஆனா உள்ள போய் பார்த்தா யாருமே இல்லை. இந்த குகையை சுத்தி பார்க்க போனவங்களும் இந்த குகைக்குள்ள என்ன இருக்குன்னு தேட போனவங்களும் திரும்பி வரவே இல்லை. அதனால பிரிட்டிஷ்காரங்க இந்த குகைக்கு வச்ச பேரு Devil's Kitchen, அதாவது சாத்தானின் சமையலறை. பிரிட்டிஷ் காலத்துல ரொம்ப ஃபேமஸா இருந்த இந்த குணா குகை நைன்டீன் நைன்டி ஒன்ல குணா படத்துக்கு அப்புறமா இன்னும் ஃபேமஸ் ஆச்சு. சுற்றுலாத்தலமா மாறுச்சு. நிறைய பேர் இந்த குகைக்குள்ள என்ன இருக்குன்னு போய் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படி போன நிறைய பேர் வெளியே வரவே இல்லைன்னு ரிசர்ச் சொல்லுது. நூறு பேர் நூறு கதை சொன்னாலும் இப்போ அந்த குணா கேவ்க்குள்ள போறதுக்கு அனுமதி இல்லை. அப்படி ஒரு வேளை அனுமதி கிடைச்சா நீங்க போவீங்களா?